ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, சங்கரபாண்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சிஸ்டர் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது சிஸ்டர், ப்ளீஸ் சிஸ்டர் கண் முழிச்சு பாருங்க அப்படின்னும் போது நம்ம தாரா வந்து கண் முழிச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. சங்கரபாண்டி நான் உடனே சூர்யாவை பார்க்கணும், போய் சூர்யாவை கூப்பிடு அப்படின்னது. சிஸ்டர் நான் ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண, ஆனால் யாரும் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சங்கரபாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் நான் சூர்யா கிட்ட கடைசியா பேசணும், போய் அவனை கூட்டிட்டு வா அப்படின்னதும் உடனே சங்கரபாண்டியை அடிச்சு பிடிச்சி நேரா மாரி வீட்டுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா மாரி கோல்ல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சூர்யா நம்ம ஹாஸ்னி ஸ்ரீஜா எல்லாரும் வராங்க. மாரி என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் சார் நான் வளம்பு போல விளக்கு வச்சேனா அது திடீர்னு அணைஞ்சு போச்சு, அதான் இந்த வீட்டில் இருக்கிற யாருக்கும் ஏதோ ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு மாரி சொன்னதோ, ஐயோ அதுவா மாரி, இங்க பாரு காத்தடிச்சு அணைஞ்சிருக்கும், அதை போய் பெருசு படுத்திட்டு இருக்க, இங்க பாரு யாருக்கும் ஒன்றும் ஆகாத மாரி, ஏன் நீ டென்ஷன் ஆகுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அந்த இடத்துல சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நாங்க சங்கரபாண்டி ஓடி வராங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை, ஐயோ மாப்பிள்ளை என் அக்கா விஷம் குடிச்சிட்டாடா அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் நம்ம சங்கரபாண்டி அழுதுட்டு இருக்காங்க. என் அக்கா அதை சாப்பிட்டுட்டாடா, இப்போ போராடிட்டு இருக்கா, இன்னும் காஃப் அன் அவர் தான் அவங்க இருப்பாங்கன்னு டாக்டர் வர சொல்லிட்டாங்கடா, டே டே உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க. கடைசியா தயவு பண்ணி வாடா மாப்பிள்ளை, உன்கிட்ட கடைசியா பார்த்து பேசணும்னு உன்னைத்தான் கேட்டுட்டு இருக்காடா, வாடா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹாஸ்னி வந்து செம டென்ஷன் ஆகி, போதும் உங்க நாடகத்தை நீங்க நிறுத்துறீங்களா அப்படின்னதும், ஐயோ பொறி உருண்டை, நம்ம பொறி உருண்டை, நான் சொல்றது எல்லாமே நிஜம், அக்கா போராடிட்டு இருக்காங்க, ஹாஃப் அன் அவர் தான் அக்கா இருப்பாங்கன்னு டாக்டர் வேற சொல்லிட்டாங்க, டே என்ன நம்புங்கடா அப்படின்னு சங்கரபாண்டி எவ்வளவு சொல்லி பார்த்து கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே நம்பாம அப்படியே கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அரவிந்த் வந்து பரவாயில்லையே, ஆமா இப்படி ஒரு டிராமா போடுறாங்க, அவங்க நிறுத்த மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு அரவிந்த் ஒரு பக்கம் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. டெடே ஓ ஆமா அங்க போராடிட்டு இருக்கா, என்னடா கல்லு மாதிரி நிக்கா அப்படின்னு அடிடினா அடிக்கிறாங்க சங்கரபாண்டியோ. மாமா என்ன எப்படி அடிக்கிற அப்படின்னு அரவிந்த் சத்தம் போடுறாங்க. மாப்பிள்ளை நான் சொல்றது எல்லாம் நிஜம், சரி நான் சொல்றது நம்பல, டாக்டர் சொன்னா நம்புவல அப்படின்னுட்டு டாக்டருக்கு ஃபோன் போட்டு என் சிஸ்டர் வந்து ஒரு விஷயத்த சாப்பிட்டு அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கல்ல, வீட்டுல வந்து சொன்னா யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்க டாக்டர், பிளீஸ் நீங்களாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சங்கரபாண்டி சொன்னதும் டாக்டர் வந்து சொல்றாங்க. சங்கரபாண்டி போனை ஸ்பீக்கர்ல போடுறாங்க. சார் அவங்க ரொம்ப நேரமா அதை சாப்பிட்டு இருக்காங்க, லேட்டா கொண்டு சேர்த்ததால பாடி ஃபுல்லா வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ஸோ மூளைக்கு போற நரம்புலேயும் வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இன்னும் காஃப் அன் அவர் தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. டே மாப்பிள்ள இப்ப வச்சு நம்புறியா, உன் காலில் விழுறண்டா வாடா அப்படின்னு சங்கரபாண்டி காலில் விழுந்ததும் எழுந்திரிங்க சித்தப்பா அப்படின்னு சூர்யா சத்தம் போடுறாங்க.
உடனே நம்ம சுஜாதா வந்து இங்க பாருப்பா சூர்யா, அதான் சங்கரபாண்டி அவ்வளோ சொல்றாருல, தாரா இப்படின்னு இருக்கிற நிலைமையில நாம போய் பார்க்கலன்னா அது தப்பாயிடுப்பா, அவளுக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிடுச்சுன்னா கடைசி ஆசையை நிறைவேற்றாத பாவம் நம்மள சும்மா விடாது அப்படின்னதும் உடனே ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. சங்கரபாண்டி ஓடி வந்து அக்கா ஓ புள்ள வந்துட்டா பாருக்கா பாருக்கா கண்ணு முழிக்கா, சூர்யா மாறி எல்லாரும் வந்திருக்காங்க கண்ணு முழி அப்படின்னுட்டு இருக்காங்க. தாராவை பார்த்ததுமே அரவிந்த் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, உண்மையிலேயே அம்மா வந்து இதை சாப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த பக்கம் தாரா மெது மெதுவா கண்முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. சூர்யா வாப்பா பக்கத்துல வா அப்படின்னதும் தாராவோட கையை வந்து சூர்யா பிடிச்சுக்கிறாங்க. இங்க பாருப்பா சூர்யா, நான் பண்ணது தப்புன்னு சொல்லி உன்கிட்ட மன்னிப்பு கேட்க விரும்பலப்பா. நான் பண்ணது தப்பு இல்லை, மிகப்பெரிய மகா பாவம். தேவியக்காவை இல்லாம பண்ணதை தவிர வேற எந்த தப்பு நான் பண்ண இல்லப்பா. நான் தேவியக்காவை இல்லாம பண்ணிட்டேன். உனக்கு அம்மா பாசம் என்னன்னு என்ன நீ இல்லாம நீ வாழக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் என் பிள்ளைங்க மேல வச்ச பாசத்தை விட உன் மேல அதிகமா பாசம் வச்சேன். ஆனா நான் உன் மேல வச்ச பாசம் மட்டும் உண்மையானதுப்பா சூர்யா. உன்னை நான் இல்லாம பண்ணணும்னு ஒரு போதும் நினைச்சதே இல்லை. அதே மாதிரி மாரியே இல்லாம பண்ணணும்னு நான் ஒரு போதும் நினைச்சதே இல்லை. ஆனா இதை வேற யாரோ தான் பண்ணிருக்காங்க, அது யாரு என்ன ஏதுன்னு தான் எனக்கு புரியலப்பா. ஆனா நான் உன் மேல வச்ச பாசம் உண்மையானது சூர்யா. இங்க பாரு, நான் பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டாலும் அதுக்கு ஈடாகாது. இருந்தாலும் நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சிரு சூர்யா அப்படின்னு ரொம்ப கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க நம்ம தாரா. இங்க பாருங்கம்மா, நீங்க இப்படி ஒரு தப்பு பண்ணி உங்க பாசம் பொய்யானது தெரிஞ்சுதான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டாமா, நானும் உங்க மேல உண்மையான பாசம் வச்சிருக்கேன் அப்படின்னு சூர்யா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா சூர்யா, நான் பண்ண தப்புலயே ஒண்ணே ஒண்ணு அந்த தேவியம்மாவை நான் இல்லாம பண்ணதுதான், மற்றபடி எந்த தப்பு நான் பண்ண இல்ல சூர்யா. நான் உன் மேல வந்து அளவு கடந்த பாசம் வச்சிருக்கேன், அந்த பாசமும் உண்மையானது சூர்யா. என்னோட பாசத்தை நிரூபிக்க எனக்கு வேற வழி தெரியல, அதனாலதான் நான் இப்படி சாப்பிட்டுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தால நான் போய் சேர்ந்துருவேன். அதனால உன்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கிறேன், என்ன மன்னிச்சிடு சூர்யா, சொல்லு என்ன மன்னி மன்னிச்சிட்டேன்னு சொல்லுப்பா, நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுறேன் அப்படின்னதும் அரவிந்த்ல இருந்து எல்லாரும் செம ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மாரிக்கு ஒன்றும் புரியாம அதிர்ச்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சூர்யாவும் கையை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் வந்து.